வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. எங்களால் முடிஞ்சளவுக்கு தொடர்ந்து அண்மை தகவலை கொடுத்துட்ருக்கோம். அந்த வகையில் ஒரு மிக மிக முக்கியமான அண்மை தகவல். ஏற்கனவே நம்ம சொல்கிறோம், சென்டிமெண்ட் மிக பெரிய அளவில் ஒர்க் அவுட் ஆகும்னு. அதே போல் kejriwal ஐ சந்தித்த பிறகு பஞ்சாப் முதல்வர் சொன்ன விஷயம் வந்து இன்றைக்கி சமூக ஊடகங்களில் ஒரு பெரிய பரபரப்பு ஏற்படுது. நீங்கள் அப்படியே சொன்னால் கூட என்னங்க அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க அப்படின்னு நீங்கள் என்ன தான் செட்டிங் கிட்டிங்னு சொன்னாலும் அது வந்து பெரும்பாலான இந்தியர்கள் மனத்தை உலுக்கும். அவர் சொன்னது என்ன? சிதம்பரமும் சோனியா காந்தியும் சந்தித்த போது என்ன நடந்தது, இன்னைக்கு நான் kejriwal ஐ சந்திக்கும் போது என்ன நடந்தது, kejriwal ஐ அங்கே இருக்கக்கூடிய சிறையில் எந்த அளவுக்கு அவங்க அவரை ட்ரீட் பண்ணுறாங்க, நான் வந்து குஜராத் பஞ்சாப் உள்ளிட்டவங்களுக்கெல்லாம் இப்போ நான் போக போகிறேன், இதை பற்றிலாம் நான் வெளியில் பேச போகிறேன், இது ஒரு மிகப்பெரிய ஒரு அநீதி, kejriwal அவர்களுக்கு இழைக்கப்படக்கூடிய ஒரு அநீதியை மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க, modi அரசாங்கம் என்ன நினைக்குதுங்கிறது இதிலிருந்து தெரியுது. ஏற்கனவே வந்து சிதம்பரம் அவர்களுக்கும் சோனியா காந்திக்கும் ஒரு நீதி, kejriwalுக்கு ஒரு நீதியா அப்படின்னு சொல்றதன் வாயிலாக அதை விட பயங்கரமாக இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்ல வர்றார். குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட் லெவல் கிரிமினல் மாதிரி இன்னைக்கு kejriwal நடத்தப்படுகிறார். சோனியா காந்தி வந்து சிதம்பரம் பார்க்கும்போது சிதம்பரம் உள்ளே இருந்தார். அப்போ பார்க்க சோனியா காந்தி அவர்கள் போகும்போது அவருக்கு ஒன் டு ஒன் பக்கத்தில் உட்காந்து பேசுறதுக்கான அனுமதியை கொடுத்தது. ஆனால் இன்னைக்கு kejriwal மீது இன்னும் குற்றச்சாட்டே நிரூபிக்கப்படலை. ஆனால் அவரை ட்ரீட் பண்ணுற விதத்தை பார்த்தோம்னா நீங்கள் முதல்வர்னு நினைக்க வேணாம், ஒரு சாதாரண மனிதனாக மதியுங்கள் அப்படின்னு அவர் சொன்னது. இப்போ நம்ம வேண்டிப்பட்ட ஒரு நண்பர்கிட்ட கேட்டோம் பஞ்சாபில், சார் இது பயங்கரமாக ஏன்னா எல்லாரும் இதை பார்த்துட்ருக்கோம் சார், பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆகும் இந்த விஷயம், ஏன்னா இந்த டூ கே கிட்ஸ் மத்தியில் இந்த உடனே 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 பரவுங்கிறாங்களா, அந்த மாதிரி இன்றைக்கி எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்களாம். பஞ்சாப் முதல் போய் சந்திக்கும் போது பஞ்சாப் குறிப்பிடத்தக்க வகையில் பஞ்சாபில் ஒரு மூணு சீட்டாவது ஜெயிக்கலான்னு bjp நினச்சது, மொத்தமும் போகக்கூடிய நிலைமைக்குள்ள இந்த மாதிரியான வீடியோலாம் வருது. இதை நீங்கள் எப்படி ஆதார் எப்படி நீங்கள் உறுதிப்படுத்துவீங்க? இப்போ அவருக்கு வந்து சிறையில் வந்து இந்த மாதிரி அநீதி இழைக்கப்படுது அப்படின்னா பார்த்துட்டு இருக்க மக்கள் என்ன நினைப்பாங்க? ஒன்றும் வேணாங்க, தமிழ்நாட்டில் வந்து அமர் பிரசாத் ரெட்டி மற்றவங்களாம் இவர் அண்ணாமலை கூட என்ன சொல்லுவார், செந்தில் பாலாஜிக்கு ஏகப்பட்ட வசதிகள் செய்து கொடுக்கப்படுகிறது அப்படின்னா மக்கள் நம்புவாங்க. பண்ணுறாங்களோ இல்லையா, ஏன்னா கவர்மெண்ட் திமுகங்க, சிறைத்துறை அவங்க மினிஸ்டருங்க, பண்ணாம இருப்பாங்களா? அதே போல் இப்போ திகார் ஜெயில் உங்கள் கண்ட்ரோலு அப்படிங்கும்போது ஒரு இரிட்டேட்டிங்காக அவரை ஏன் பண்ண மாட்டீங்க? ஏன்னா கவிதா காலையில் சொல்கிறாங்க கோர்ட்டில், ஏங்க ஒரே கேள்வி திரும்பி கேட்குறாங்க, ஏற்கனவே விசாரிச்சிட்டாங்க, வெளியில் இருக்கும்போது இதான் விசாரித்தாங்க, உள்ளே இதான் விசாரிக்கன்னு அவங்க சொன்னது. மணிஷ் சிசோடியா ஏற்கனவே சொல்லிட்டார், மண்டை வெடிக்குது, ஒரே கேள்வியை சிபிஐ கேட்குறாங்கன்னு. ஒருத்தர் சொன்னால் பரவாயில்ல, எல்லாரும் இதே சொல்கிறாங்க. இன்னைக்கு பஞ்சாப் முதல்வர் போய் kejriwalஐ சந்திக்கிறது இந்தியா அளவுக்கு பெரிய நியூஸ்.
மனித உரிமைகள் மீறப்படக்கூடாது அப்படிங்கிறது தான் எல்லாருடைய விருப்பம். எல்லா கொடும் குற்றம் பண்ணவங்களை கூட என்கவுண்டர் பண்ணால் நம்ம எவ்வளோ போராடிட்டு வரோம், எப்படி என்கவுண்டர் பண்ணலாம், அதுக்குன்னு சட்டம் இருக்குது, நியாயம் இருக்குன்னு சொல்கிறோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீதிமன்றம் ஒருத்தரை சிறைக்கு அனுப்பியிருக்காங்க ஜெயிலில். அப்படிப்பட்டவருக்கு அநீதி இழைக்கப்பட்டால் இது கெஜ்ரிவாலுடைய வழக்கில் இன்னைக்கும் இன்னைக்கு வந்து அந்த வழக்கு வரும்போது கண்டிப்பாக இதை பேசுவாங்க. பாருங்க, சிறையில் அடித்து அவரை துன்புறுத்த பார்க்குறாங்க. ஒரு பிரைம் ஒரு முதலமைச்சர் போறாரு, ஏற்கனவே பூர்வாங்கமாக அவர் வந்து பஞ்சாப் முதல்வர் வந்து இன்னைக்கு நான் சந்திக்கிறேன்னு சொல்லிட்டாரு. அவரை எப்படி சந்திக்க வைக்கணும்? கோர்ட் என்ன சொல்லுது? ஒருவரை ஒருவர் சந்திக்கும் போது எந்த விதமான ந- நடைமுறையை பின்பற்ற வேண்டும்னு கோர்ட் இருக்குது. ஆனால் உள்ளே போய் என்னை ஏகப்பட்ட விஷயங்கள் என்ன பண்ணி என்ன டார்ச்சர் பண்ணி அவர் வந்து ஒரு கண்ணாடி ரூமுக்கு அந்த பக்கம் இருந்துட்டு என்னை பேச வைக்கிறாங்க. ஏற்கனவே சிறையில் வந்து பல பொருட்கள் செல்லு கில்லு எல்லாமே யூஸ் ஆகுது. ஆனால் கெஜ்ரிவாலுக்கு மட்டும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு. ஸ்ட்ரிக்ட்டு அப்படின்னா ஒரு ச கா சாமானிய ஒரு மனிதனுக்கு, ஒரு குற்றத்தை செய்தவருக்கு இல்லை குற்றத்தை சாட்டப்பட்டவருக்கு என்னென்ன கொடுக்க முடியுமோ அது எதுவுமே கொடுக்கல. அவங்க மனைவி உள்ளிட்ட யாருமே அவங்கள பார்க்கல. முடிஞ்சால் நீங்கள் வந்து சிறைத்துறையை கேளுங்க, எத்தனை நாளைக்கு ஒரு தடவை பார்க்க அலோவ் பண்ணுறாங்க. அதாவது சிறையிலிருந்து கொண்டு kejriwal வந்து என்ன உத்தரவு போட்டார், அதை எப்படி கண்டுபிடிக்கலான்னு காட்டுற அக்கறை, அந்த அந்த உரிமை பாதிக்கப்படுறதை காட்டணும். மறுபடியும் சொல்கிறோம், நீங்கள் நல்லா யோசனை, சிறையிலிருந்து எல்லாரும் தான் சொல்லுவாங்க. இங்கே அமர் பிரசாத் ரெட்டின்னு ஒருத்தர் வெளியில வந்து சொன்னார், சிறையில் வந்து ஒன்றுமே இல்லைங்க, ரொம்ப மோசமாக இருக்குன்னாரு. அமர் பிரசாத் ரெட்டி பேசியது எடுபடாது, ஏன்னா அவர் பெரிய தலைவர் இல்லை. ஆனால் இங்கே அப்படி இல்லை. ஒரு மு முதலமைச்சராக இருக்கக்கூடியவரை நீங்கள் உள்ளே போட்டு அவரை ட்ரீட் பண்ணுறீங்கங்கும்போது அது பெரிய வித விளைவுகளை ஏற்படுத்தும். நீங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரே ஒரு விஷயம் தான், நீங்கள் நீங்கள் வந்து பஞ்சாப் முதல்வர் சொன்னது என்ன, அவரை பழி வாங்குறாங்கப்பா, சிறையில் வச்சு பழி வாங்குறாங்கப்பா. இது அடுத்த ஆள்கிட்ட எப்படி திரும்ப போவோம்? ஏங்க சிறையில் ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்களா அவங்கள, உள்ளேயே வச்சுருவாங்க போல இதுங்க. modi வந்தாருன்னா அவ்வளோதாங்க, பாவங்க, யாருங்க சம்பாதிக்கல, ஏதோ சம்பாரிச்சிருப்பாருங்க, இல்லைன்னா உள்ள தூக்கி போட்டிருக்காங்க. ஆனால் இப்படிலாம் பண்ணலாமாங்க? இவனுங்க மட்டும் கொள்ள கொள்ளையே அடிக்கிறானுங்க. இந்த பக்கம் நீரவ் modi அனுப்பிட்டாரு, ஏகப்பட்ட நிறைய பேர்கிட்ட பணம் வாங்கிட்டு வந்து பாஞ்சு லட்ச ரூபா போடுறனாரு, எல்லாம் கொள்ளை. bjp ஆளுங்களாம் நிறைய கொள்ளடிக்கிறாங்க. ஆனால் பார்த்தா ஒரு சரி ரைட், அதான் நம்ம மறுபடியும் சொல்கிறோம், இவர் வாதத்துக்கு நீங்கள் தப்புன்னு சொன்னால் கூட மக்கள்கிட்ட எடுபடாதுங்க. ஊழல் இன்றைக்கி மக்கள்கிட்ட பெருசாக எடுபடாதுங்க. அது மக்கள் அது வந்து நம்ம நிறைய பார்த்துட்டோம். இது தெரியாமல் தானே modi, இது இது தெரிஞ்சு தானே modi அமைதியாக இருக்கார், அவருக்கு தெரியும் ஊழல்லாம் பெரிய விஷயம் இல்லை, பார்த்துக்கலாம். சிஏஜி அறிக்கை எவ்வளோ ஆச்சு, உங்களை பற்றி என்னென்ன சொன்னாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீ கவிதா உள்ளே போடுறதுனால என்ன சாதிச்சிங்க? இல்லை இன்னும் நுட்பமாக பார்க்கணும். தெலுங்கானா எலெக்ஷன் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இருந்தது, அப்போ கவிதா உள்ளே போடல இவங்க, இப்போ தான் உள்ளே போடுறாங்க. கவிதா நம்ம ஏற்கனவே சொன்னோம், கவிதா தான் விஷயம் இல்லை, கவிதா வச்சு இவரை அட்டாக் பண்ணணும், kejriwal வெளியில் வரக்கூடாது, அதுக்கு என்னென்ன பண்ணுவேன் எல்லாம் பண்ணுவீங்க. இப்போ அவர் பஞ்சாப் முதல்வர் போய் இரிட்டேட் பண்ணுறாங்க. ஏன் இரிட்டேட் பண்ணுறாங்கன்னா, இனிமேல் வராதிங்க, இதே மாதிரி தான் ட்ரீட்மெண்ட் தான் நடக்கும், சொல்லிக்கோ, வெளியில் போய் என்ன வேணால் நீ சொல்லு, நான் ரெடி.
bjp தானே சொல்கிறாங்க, நீ என்ன வேணால் சொல்லுப்பா, நீ ஒன்றுமே பண்ண முடியாது எங்களை, எங்களுக்குன்னு ஒரு ஒரு நிர்வாகம் இருக்குது, அவ்வளோதான், என்ன வேணால் பண்ணிக்கோ. இது அந்த மாதிரியான ஒரு ஆட்டிடியூடு தானே, வேற என்ன ஆட்டிடியூடு? ஆனால் என்னென்னா, ஏற்கனவே உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றம் எல்லாமே இன்றைக்கி ரொம்ப அலர்ட்டாக இருக்காங்கன்னு தாண்டி இவங்களை ஒரு வழி பண்ணும் ஒரு நியாயமான விஷயத்துக்கெல்லாம் சந்திரசூட் தலைமையிலான அமர்வுலாம் இப்போ பயங்கரமாக ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க. இந்த விஷயங்கள் கண்டிப்பாக வா அதாவது வழக்கறிஞர் வாதம் பண்ணுறதை தாண்டி மக்கள் மத்தியில் மறுபடியும் நம்ம சொல்கிறோம், இதை நீங்கள் பார்த்த உடனே தோன்ற விஷயம் என்ன, தேர்ட் ரேட் கிரிமினல் மாதிரி அவர் அவரை வந்து பிஹேவ் பண்ணுறாருன்னு பகவத்மான் வந்து சொல்கிறாரு, ஒரு முதலமைச்சர் சொல்கிறாருங்கும் போது இது உலக நாடு வரைக்கும் போகும். ஏற்கனவே அமெரிக்காலேருந்து ஜெர்மன்லேருந்து எல்லாம் ஏங்க என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேட்டுட்டு இருக்காங்க. இது சாதாரண விஷயம் இல்லை. சும்மா modi வந்து எல்லாம் நானே பண்ணிக்கிறேன் நானே பண்ணிக்கிறேன். இன்றைக்கி வந்து இருபத்தோரு முன்னாள் நீதியரசர்கள் லெட்டர் எழுதுறாங்க சந்திரசூட்டுக்கு, என்னங்க நீதிமன்ற நடவடிக்கையெல்லாம் நிறைய பேர் பிரச்சனை பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு இப்போ வந்து என்ன ஆகும், இப்போ மறுபடியும் இன்றைக்கி வந்து கோர்ட்டுக்கு போகும்போது இப்போ ஓரளவுக்கு சிறைத்துறைக்கு பயம் இருக்குதோ இல்லையோ, bjp க்கு ஒரு பயம் வரும். என்ன திடீர்னு இந்த மாதிரி போகுது பிரச்சனை, ஒரு அனுதாபம். ஏற்கனவே சிறையில் போட்டு பண்ணிட்டு இருக்காங்க, சிறையில் சித்திரவதை செய்கிறார்கள். kejriwal தான் பிரச்சாரமே பண்ண போறாரு. வெளியில வந்து இப்படி பேசுகிற பஞ்சாப் முதல்வர் எப்படி பிரச்சாரம் பண்ணுவார்? தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம், ஒவ்வொரு விசைக்கும் அதற்கு சமமான எதிர்விசை உண்டு. தேவையில்லாமல் இவங்க என்ன பண்ண, அழகாக போயிட்டு அவங்கள அவங்க அவங்க ரெண்டு பேரையும் உட்கார வச்சு வெளியில் வந்து ஆமாங்க அவரை பார்த்தேன் பேசினேன் அப்படின்னா முடிஞ்சிருக்கும். இது தேவையில்லாமல் காம்ப்ளிமெண்ட் காம்ப்ளிமெண்ட் ஆக்குனது வந்து இவங்க தான். பிரச்சனை சாதாரணமாக இருக்க ஒரு விஷயத்தை பெரிய லெவலில் ஆக்கி, அது மறுபடியும் சொல்கிறோம்ல, இங்கே இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணியில் எல்லாரும் சும்மா தூங்கிட்டு இருந்தாலும் அவங்களை தட்டி எழுப்புறது modi எல்லாத்தையும் மேலே கேஸ் கீஸ் போட்டு எல்லாத்தையும் ஒன்றாக்கிட்டாரு, சும்மா இருக்கவங்களெல்லாம் ஒன்று சேர்த்துட்டாரு. இப்போ இந்த விஷயத்தையும் பண்ணுறாரு. ஏற்கனவே சரத்பவார் கட்சியை உடைச்சு அவர் பிரச்சனை பண்ணுறாரு. உத்தவ் தாக்கரே சும்மா வேலை பார்த்துருப்பார், அவரையும் எடுத்து விட்டாரு. இப்போ எல்லாத்தையும் பிரச்சனை பண்ணுறது ஒன்று. இன்னொன்று, பஞ்சாப் அரசை கவுக்கிறதுக்கு ஏகப்பட்ட முயற்சிகள் நடந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்ட நிலையில் kejriwal சொன்ன வார்த்தை, இப்போ என்னுடைய பிரச்சனையை நீங்கள் பார்க்காதீங்க, பஞ்சாப்ல எல்லாம் நல்லா பண்ணுங்கன்னு சொல்கிறத வச்சு பார்க்கும்போது ஒரு விஷயம் தெரியுது, kejriwal ஐ வைத்து இன்றைக்கி வந்து ஆம் ஆத்மி பெரிய லெவலுக்கு ப்ளே பண்ணுவாங்க. அவரே சொல்லிட்டார், குஜராத்லேருந்து எல்லா இடத்துலையுமே நான் சொல்ல போகிறேன் அப்படின்ட்டு. இது கண்டிப்பாக தேர்தலில் bjp க்கு ஒரு பெரிய ஒரு இறக்கத்தை ஏற்படுத்தும். இந்த வார்த்தையை சொல்கிறோம். அனுதாபங்கள் தொடர்ந்து இந்தியாவில் எல்லா அனுதாபங்களும் வென்றுபடியும். இந்த சென்டிமெண்ட்டுங்கிறது எடுபடும். நீங்கள் அது வந்து கொஞ்சம் நீங்கள் பண்ணி அவங்க மிகைப்படுத்தினாலும் பரவாயில்ல. நீங்கள் சொ எப்பயுமேங்க ஒருத்தர் அடிச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அடித்தவங்க காயத்தை காட்டி பாருங்க என்ன அடிச்சிட்டாங்கன்னு அதுதான் எடுபடும். இல்லை இல்லைங்க நாங்கள் சும்மா தாங்க அடித்தேன், லேசாக தாங்க பட்டதுன்னு நீங்கள் சொன்னால் மக்கள் எடுத்துக்க மாட்டாங்க. அந்த வகையில் ஆம் ஆத்மி சரியாக அரசியல் பண்ணுகிறது. modi அரசாங்கம் இனிமேலும் திருந்தும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது திருந்ததற்கான வாய்ப்பில்லை. அது எலெக்ஷன் முடிஞ்சால் திருந்தும். இன்னைக்கு லெவலில் இன்னைக்கு பரபரப்பை மீண்டும் பெரிய லெவலுக்கு பற்ற வைத்திருக்கிறார் பஞ்சாப் முதல்வர். யாரும் சொல்லாத ஒரு பெரிய குற்றச்சாட்டு. இதை எப்படி வந்து டிஃபைன் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. எப்படி டிஃபைன் பண்ணாலும் மக்கள் மனத்தில் இது எடுபடாது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.